அனைவருக்கும் அன்பான வணக்கம். சிம்ம ராசியாக வந்து அதிலே சூரியனும் சந்திரனும் இருந்து எந்த லக்கணமாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், அதாவது சிம்ம ராசியில் சூரியனும் சந்திரன் இருந்து சனியும் செவ்வாயும் இருவரும் சேர்ந்து இந்த சூரியனையும் சந்திரனையும் பார்த்து விட்டால், இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், இப்போ சனி இங்கே இருக்குது. இது சனிக்கு உங்களுக்கு தெரியும் மூணு ஏழு பத்து இடத்த பார்க்கும். அப்போ மூணாவது பார்வையாக சூரியனையும் சந்திரனையும் பார்த்துருச்சு. அப்போ செவ்வாய் இங்கே வச்சுக்கிருவோம், உதாரணத்துக்கு தேர்ந்து செவ்வாய் நாலு ஏழு எட்டு இடத்த பார்க்கும். அப்போ நாலாவது பார்வையில் ஏழாவது பார்வையில் எட்டாவது பார்வையில் இந்த சூரியனையும் சந்திரனையும் பார்த்து விட்டால் பிறக்கக்கூடிய குழந்தைக்கு இரண்டு கண்ணும் இல்லாமல் பிறக்கும் என்பது ஜாதக விதி. இது மங்களீஸ்வரியம் என்ற புத்தகத்தில் உள்ளது. நன்றி, வணக்கம்.